ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். நேற்று ஜிடி RR மேட்ச் நடந்தது இல்லையா? ஜெயிக்கவே முடியாத மேட்சை ஜிடி கடைசி பந்தில் ரஷீத் கான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாருன்னு நம்மளாம் நினச்சோம். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய இல்லீகல் மூவ் நடந்திருக்கிறதா ஒரு மிகப்பெரிய விசாரணையை தொடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. RR டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு மிகப்பெரிய நேற்று சூதாட்டம் பண்ணியிருக்காங்க என்றும் சில செய்திகள் வந்துட்டு வந்திருக்கு. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் டெஃபினட்டாக வந்துட்டு அதாவது RR எட்டு பாயிண்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் குறைக்கப்படுமாமா. அப்படி ரெண்டு பாயிண்ட் குறை குறைக்கும் பட்சத்தில் அவங்க ஆறு பாயிண்ட் வருவாங்க. CSK வந்துட்டு ஆல்ரெடி ஆறு பாயிண்டில் இருக்காங்களா, நெட் ரன் ரேட் வந்துட்டு டீசெண்டாக இருக்குது. அவங்க கூட முதல் பிளேஸ் பிடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. RR க்கு நெட் ரன் ரேட்டும் குறைக்கப்படும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்படி என்ன இல்லீகல் மூவ் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஆட்டம் அதிகமாக இருக்கும்போதே நினச்சேன் இங்கே ஏதோ ஒரு தவறு நடக்குதுன்னு பில்லா படத்தில் அஜித்தோட டைலாக் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிதாங்க. அதாவது நாற்பது பந்தில் கிட்டத்தட்ட நூற்றி பத்து ரன் கிட்ட அடிக்கணும். ஆறு விக்கெட்டை விட்டாங்க ஜிடி டீம், ஐந்து விக்கெட்டை விட்டாங்க. சுபன் கில்லும் அவுட்டு. பட் அங்கேருந்து எப்படி வின் பண்ணாங்கன்னே தெரியல. சங்கர்கராவே டக் அவுட்டில் திரு திருன்னு முழிச்சார் RR கோச். ஓகேவா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உள்ளுக்குள்ளே? பட்டு இந்த உள்ளுக்குள்ளே தாங்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சை சூதாட்டம் நடந்திருக்கு என்றும் சில செய்திகள் வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா, அதாவது நேற்று பவுலர்களை ரொட்டேட் பண்ணார் இல்லையா சஞ்சு சாம்சன். இமேஜ் கொடுக்குறேங்க, நீங்கள் டிஸ்பிளேல பாருங்கள். ஆவேஸ் கான், மகாராஜா அண்டு குல்தீப் சென்னு, அஸ்வின், சகாலு இவங்க எல்லாருமே அடி வாங்கினாங்க. ஓகேவா, அவங்களுக்கு தொடர்ந்து ஓவர் கொடுத்தாரு. ஆனால் ட்ரெண்ட் போல்ட் வந்துட்டு ரெண்டு ஓவர் போட்டு எட்டு ரன் தான் கொடுத்தாரு. ட்ரெண்ட் போல்ட்டை எதுக்கு ரெண்டு ஓவர் பவர் பிளேயில் யூஸ் பண்ணுவார், இல்லாட்டினா மிடில் அடுத்து கடைசி ரெண்டு ஓவர், இல்லாட்டினா டெத்தில் கொடுப்பார். இதுதானே உலக வழக்கம். ஆனால் அவருக்கு வந்துட்டு ஓவரே கொடுக்கலங்க. அடி வாங்கின பவுலருக்கு தான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒருவேளை ஜிடியை ஜெயிக்க வைக்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்களா RR என்னன்னு இது ஒரு புரியாத புதிராக இருக்குது. இது குறித்து விசாரணை வந்துட்டு பிசிசிஐ எடுத்திருக்காங்க. ஏன் அதாவது ட்ரெண்ட் போல்ட்டுக்கு ரெண்டு ஓவர் கொடுக்கல, அவர் நல்லா வீசியுமே. ஏன்னா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் சஞ்சு சாம்சன் ஒரு சின்ன கேள்வியில் சிக்கிட்டார் என்றே சொல்லாங்க. ஹர்ஷா கூகுளேன்னு நினைக்கிறேன். அவர் கேட்டார், ட்ரெண்ட் போல்ட்டு ரெண்டு ஓவர் தான் வீசினார், எட்டு ரன் தான் கொடுத்துருந்தாரு, நீங்கள் ஏங்க அவருக்கு ஓவர் கொடுக்காம கடைசியில் அடி வாங்கின பவுலருக்கு கொடுத்து ஜிடியை நீங்களே ஜெயிக்க வச்சிட்டீங்களா ஒரு கேப்டனா? இது வந்துட்டு சின்ன குழந்தை கூட தெரியுமே, டெத்தில் வந்துட்டு இவர் தானே போடுவார் ட்ரெண்ட் போல்ட், இங்கே எதுவும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்ததான்னு கேட்டதுக்கு அவர் அங்கே தான் சிக்கினார். சஞ்சு சாம்சன் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார்னா, தோக்குறது கூட இப்போலாம் பெரிய விஷயமா தெரியல, ஆனால் அந்த தோக்குறதுக்கு காரணம் கேட்குறீங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய லெவலில் மண்டை உளைச்சலாக இருக்குது. இந்த கே கொஸ்டினை கேட்க வேணாம் அந்த மாதிரி வந்துட்டு போஸ்ட் மேட்ச் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் சஞ்சு சாம்சன் கோவப்பட்டிருக்காருங்க. இங்கே தான் இந்த சர்ச்சை பூதாகரமாக வெடிச்சிருக்கு. அதாவது ரெண்டு ஓவர் போட்டு எட்டு ரன் தான் கொடுத்த மனுஷனுக்கு ஓவர் கொடுக்கல. ஆனால் அஸ்வின் வந்துட்டு ரன் வாரி வழங்கினார், நாலு ஓவருக்கு நாற்பது, அவருக்கு பதினாறாவது ஓவரோ பதினஞ்சாவது ஓவரோ கொடுத்து விளையாட வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன். இங்கே தான் இந்த மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய இல்லீகல் மூவ் நடந்திருக்கு என்றும் பிசிசிஐ வந்துட்டு ஒரு விசாரணையை நடத்தியிருக்காங்க. இது கோச் சங்கர்காராவுக்கே புரியலைங்க. திரு திருன்னு அவர் டக் அவுட்டில் நேற்று மேட்ச் முடிஞ்சவொன்னே வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், முழிச்சுக்கிட்டு இருந்தார். ஓகே, ட்ரெண்ட் போ ட்ரெண்ட் போல்ட்டுக்கு ஏன் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஓவர் கொடுக்கல? இப்போ அதுதான் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது, கொஸ்டின் மார்க்காக எழுந்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சப்ப பவுலருக்கு பவுலருக்கெல்லாம் நாலு ஓவரை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஆனால் ட்ரெண்ட் போல்ட்டுக்கு வந்துட்டு ஓவரை கம்ப்ளீட் பண்ணலை. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய சூதாட்ட வளையத்துக்குள்ளே RR வந்திருக்காங்களா, இப்படி ஒரு விசாரணை போய்கிட்டு இருக்கு. இந்த விசாரணையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் குறைக்கப்படுமாமா, சேம் டைம் நெட் ரன் ரேட்டும் ட்ராப் ஆகுமாமா. மேலும் வந்துட்டு சஞ்சு சாம்சனுக்கு ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தடை விதிக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் செய்தி வந்திருக்குங்க. இந்த ஃபார்முலா தியரி படி நடந்தால், அதாவது CSK ஆட்டோமேட்டிக்கலி மும்பையை ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்கலாட்டினாலும் சரி பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அது கீழே நெட் ரன் ரேட்டில் யார் CSK விட டாப்பாக இருக்காங்களோ அவங்க முதல் பிளேஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நான் ஏன் CSK முதல் பிளேஸ் பிடிப்பாங்கன்னு சொன்னேன்னா, எம்ஐயை நம்ம ஞாயிற்றுக்கிழமை வின் பண்ணிட்டோம்னா டேரெக்டாக CSK வந்துட்டு முதல் பிளேஸ் போயிடுவாங்க. RR ஓட இந்த செயல் பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த சர்ச்சையில் இவங்க ஒரு சூதாட்ட வழக்குள்ள சிக்கியிருப்பாங்களா RR டீம்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.